கேப்டன் பற்றியும் தேமுதிக பற்றியும் தப்பாக பேசினா தொண்டர்கள்லாம் வீடு வந்து அடிப்போம்னு சொல்லிட்டு 2 நாளைக்கு முன்னே எல்லாமே வலைதளத்தில் போஸ்டர் பார்த்தோம். இது வந்து ஒவ்வொரு தொண்டனுடைய உணர்வு. ஏன்னா நாட்டுக்கே நல்லது பண்ண ஒரு தலைவரை பற்றி எவ்வளோ தவறுதலாக பேசிட்டு இருக்காங்க. இந்த பணத்துக்காக இந்த சவுக்கு சங்கர், மணி இது போன்ற ஆட்கள்லாம் ஆளுங்கட்சிக்கும் மற்ற கட்சிக்கெல்லாம் பணத்தை வாங்கிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பத்தி நான் இதுக்கு முன்னே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இவங்கெல்லாம் வந்து பேசவே முடியாது, அவங்களால பேசாத தடுக்க முடியும், நம்ம சண்டையே போட தேவையில்லை. அவங்கள வந்து எதுவுமே பண்ணாம அவங்க வந்து நம்ம கட்சியை பத்தியோ கேப்டன் பத்தியோ பேசவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டெக்னாலஜிலாம் இருக்கு. இதை பத்தி தான் நான் அந்நியார்கிட்ட பேசணும்னு நினைச்சேன். ஆனா அந்நியார் இதுக்கு முன்னே நான் வீடியோ போடுறதெல்லாம் பார்த்துட்டு என்னை மீட் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நானும் இப்போ 2-3 டைம் போனேன். அங்கே போகும்போது நான் வந்தது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அங்கே போகும்போது நம்மளை பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறது இல்லை. அதனால திரும்பி திரும்பி நாங்கள் வந்து 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகிறோம், திரும்ப 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வரணும். அதனால 2-3 டைம் ட்ரை பண்ணேன், எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் என்னைக்கு மீட் பண்ணுறோமோ அன்னைக்கு கண்டிப்பாக கேப்டனை பற்றியோ அந்நியார் பற்றியோ யாருமே தவறுதலாக பேசவே முடியாது. அது மாதிரி வந்து பண்ணக்கூடிய ஆப்ஷன்லாம் இருக்கு. நம்ம எந்த சண்டைக்குமே போக தேவையில்ல, அவங்களே தானாவே அந்த வேலையை விட்டுருவாங்க. மற்ற இடத்துல இருந்து பணம் வாங்கிட்டு பேசுறது. கேப்டன் அப்படின்னாவே இன்டர்நெட்ல வைரலாக எல்லாருமே அதிக வியூஸ் போகக்கூடிய பேர் என்னன்னா தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் அப்படின்ற பேர் தான். இதை போட்டாதான் அவங்களுக்குலாம் வியூஸ் போகுது. அதை வந்து நாம என்ன பண்றோம், அவங்க யாரு தவறுதலா பேசுறாங்களோ அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நல்லது ஏதாச்சும் பேசணும்னா நம்ம பார்க்கறது கிடையாது. இப்ப அந்நியார் வந்து ஒரு பதிவு போடுவாங்க, டெய்லியும் 1 மணிக்கு இது மாதிரி போடுவாங்க. அந்த விஷயத்தை யாருன்னா ஷேர் பண்றாங்களா? யாருமே ஷேர் பண்றது கிடையாது. மாவட்ட வாரியா கணக்கெடுத்தா கூட ஒரு மாவட்டத்துக்கு 5 வலைத்தள அணி நபர்கள் இருந்தாலுமே ஒரு 400-500 பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல. அவங்களாம் ஷேர் பண்ணா கூட ஒரு 500 பேர் கிராஸ் ஆகி போயிடும். ஆனா அவங்க போடக்கூடிய பதிவே ஷேர் பண்ண மாட்டிருக்காங்க. கேப்டன் பத்தி யாருன்னா தவறுதலா பேசுனா அந்த விஷயத்தை தான் ஷேர் பண்ணி பாக்குறாங்க. இதை பத்தி நான் நிறைய டைம் போயிட்டு அந்நியார் பார்த்து மீட் பண்ணி பேசணும். யாராலுமே நம்ம கேப்டன் பத்தியும் தேமுதிக பத்தியுமே பேசுறத வாய் அடிக்க முடியும் என்னால அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்சி நிர்வாகிகள் கிட்டலாம் நான் டெமோ கொடுத்துருக்கேன். அவங்ககிட்டயும் விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கேன். அவங்களும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்த எப்படி போய் சொல்லலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணும்போது எனக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கல. ஆனா திரும்பவும் அந்நியார் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, திரும்ப திரும்ப போகும்போது நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்க பார்க்க விட மாட்டிருக்காங்களே அப்படின்றதுனால நான் போல. கட்சிக்காரங்கிட்டையும் நிர்வாகிகிட்டலாம் சொல்லிட்டேன், என்னை நான் வந்து அங்கே வரலனாலையும் பரவாயில்ல, நீங்களே கூட அந்த விஷயத்த சொல்லிருங்க அப்படின்னா அவங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல தெரியல.
ஏன்னா நான் வந்து போயிட்டு அண்ணியார்கிட்ட போட்டோ எடுத்து ஒரு ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ போட்டு ஒரு போஸ்ட் போடணும்னு இல்லை. நம்ம போனோம்னா ஒரு விஷயம் வந்து அங்கே நடக்கக்கூடியதாக இருக்கணும், போகணும். அதுதான் என்னுடைய எய்ம். நான் ஒவ்வொரு டைமும் போகும்போதெல்லாம் எனக்கு அந்த வாய்ப்பு அங்கே மறுக்கப்பட்டிருக்கு. ஆனால் என்னைக்கு கண்டிப்பாக அந்த பார்த்து மீட் பண்ணுவனோ அன்னைக்கு யாருமே குரல் கொடுக்க மாட்டாங்க. எந்த சண்டையும் யாருக்கிட்டையும் நம்ம போக தேவையில்ல. அதுக்கான நேரம் எப்போ வரும்னு சொல்லிட்டு கேப்டன் தான் முடிவு எடுப்பார். ஒவ்வொரு டைமும் என்னை அங்கேருந்து மீட் பண்ணும் போதெல்லாம் கேப்டனுக்கிட்ட வந்து சொல்லிட்டு தான் வருவேன். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகும் போல அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு 2 மணி நேரம் அவரோட பிளேஸில் உட்காந்துட்டு தான் வருவேன் எப்பயுமே. கூடிய விரைவில் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சுன்னா யாருமே குரல் கொடுக்க முடியாது. இது 100% ஆணித்தரமான உண்மை. அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.